தமிழ்நாடு Government டுக்கு நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை வந்து என்னன்னா, எனக்கு வந்து இப்போ நான் தாய்லாந்து போகிறதுக்கு எனக்கு காஸ்ட் மட்டுமே 1,65,000 ரூபா ஆகுது. இந்த உதவி எனக்கு செஞ்சு தரணும். அப்புறம் நான் விளையாடுற வீல் சேர் ஃபென்சிங்கோட எக்யூப்மெண்ட் வந்து அதிகமான காஸ்ட்டாக இருக்குது. அதுக்கு அது ஒரு வீல் சேர் மட்டுமே 2 lakh கிட்ட வருது. இந்த மாதிரி இருக்குது. இது எனக்கு கனவுக்கு ஒரு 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 இடையூறாக இருந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு கனவே அடுத்த வருஷம் ஜப்பானில் நடக்கிற ஏசியன் சாம்பியன்ஷிப்பில் போய் கோல்டு அடிக்கணும் தான் எனக்கு கனவாக இருந்துட்டு. எனக்கு Government மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எனக்கு நிதியுதவி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இனி வர ஏசியன் சாம்பியன்ஷிப்பில் மெடல் பண்ணி நான் இந்தியாவுக்கும் பெருமை சேர்ப்பேன். அந்த இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிற மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு பெருமை, என் கன்னியாகுமரி, நான் எனக்கு ஊர் எல்லாத்துக்கும் பெருமை சேர்ப்பேன். அந்த இந்தியா கொடியை என் முதுகில் சேர்க்கணும், அது என் கனவாக இருந்துட்டு இருக்கேன். பிறந்ததுலேருந்து நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாலே இருந்துட்டு பிறந்துட்டேன். அது ஏன் தப்பு கிடையாது. ஆனால் அந்த தப்பை நான் திருத்திக்க 5 வருஷத்துல 4 வருஷம் 4 நேஷனல் அட்டன் பண்ணிட்டேன். 4 நேஷனலில் 4 நேஷனல் மெடல் உண்டு. 2 பிரான்ஸ் பண்ணிட்டேன், ஒரு சில்வர். அப்புறம் இப்போ ரீசெண்டாக நடந்த சென்னையில் நடந்த நேஷனல்லையும் ஒரு சில்வர் ஒரு கோல்டு பண்ணியிருக்கேன். நவம்பர் 14ஆம் தேதி தாய்லாந்தில் வேர்ல்டு கப் ஒன்று நடக்குது, அதுக்கும் செலக்ட் ஆயிருக்கேன். இது மறுபடியும் மறுபடியும் ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கு, எனக்கு மகிழ்ச்சியை உருவாக்குது. குடும்பம் வந்து ரொம்ப ஒரு பின்தங்கிய குடும்பம், அப்பா கொத்த வேலை தான். ஆனால் எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட போயிட்டு நான் வந்து அம்மா நான் இந்தியாவுக்கு விளையாட போகிறேன், நான் செலக்ட் ஆகிட்டேன்னு சொல்லும்போது அவங்க சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தது ஒரு 5 நிமிஷத்துல அவங்க மூஞ்சி மறுபடியும் மாறுது. ஏன்னா அதுக்குள்ள காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதை வீட்டிலேருந்து எங்களால் பண்ண முடியல, மக்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது நானும் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி மாற்றுத்திறனாளி இருக்கிறதுனால என்னால் இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே போக முடியுது. ஆனால் எனக்கு மறுபடியும் இந்த வாய்ப்பு போயிருமோன்னு உள்ள ஒரு வருத்தமாக இருந்துட்டு இருக்கு.